கோவை மாவட்டம் ஆலந்துறை கிளியகவுண்டன்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் திருக்கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. ஆவணி மாதம் பதினேழாம் நாள் அன்று மங்கள இசையுடன் ஸ்ரீ விக்னேஸ்வர பூஜை, மகா சங்கல்பம், குபேர பூஜை, ஸ்ரீ மகா கணபதி ஹோமம், சரஸ்வதி ஹோமம், நவகிரக ஹோமம், கோபூஜை, தீர்க்குடம் முளைப்பாலிகை, தெருவீதி உலாவருதல், முதல் தேவிக்கு முதலாம் கால யாகம் நூற்றி எட்டு மூலிகையில் நடைபெற்றது. தொடர்ந்து ஆவணி பதினெட்டாம் நாள் அன்று மங்கள இசையுடன் திருமுறை பாராயணம், இரண்டாம் கால யாக பூஜை, கோபுர கலசம் வைத்தல், முப்பெரும் சக்தியானவளுக்கு மூன்றாம் கால யாகம், தொடர்ந்து மூலவர் பிரதிஷ்டை செய்தல் நிகழ்வு நடைபெற்றது. ஆவணி பத்தொன்பதாம் நாளான இன்று காலை நான்காம் கால யாகம் தொடர்ந்து காலை எட்டு மணிக்கு மேல் ஒன்பது மணிக்குள் ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மனுக்கு கோவை ஸ்ரீமத் தர்மராஜா அருள் பீடம் அன்னதான மடாலயம் சிவஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி அடிகளார் முன்னிலையில் பிரதிஷ்ட ரத்னம் சிவஸ்ரீ எஸ் பி சிவமணிகண்ட சாஸ்திரிகள் மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சியை நடத்தி வைத்தனர். தொடர்ந்து மகா அபிஷேகம், விசேஷ அலங்காரம், தீப ஆராதனை நடைபெற்றது. இதனை ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் அறக்கட்டளை செட்டுமை ஆர் தேவராஜ், எஜமானர் ஏ சின்னசா ஐயாசாமி, எஜமானர் ஏ சின்ன ஐயாசாமி, சேஷராஜ் we Palaniswami, விழா குழு தலைவர்கள் சுப்பிரமணியம் செல்வராஜ், செயலாளர்கள் கார்த்திகேயன் கிருஷ்ணமூர்த்தி, பொருளாளர் தீனதயாளன், அறக்கட்டளை தலைவர் பிரேம் சந்திரகுமார், உபத்தலைவர் பாலகிருஷ்ணன் மற்றும் விழா கமிட்டியினர் நிகழ்ச்சியை சிறப்பாக ஒருங்கிணைத்தனர். இதில் சிறப்பாக இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக அதிமுக முன்னாள் அமைச்சர் மற்றும் தொண்டாமுத்தூர் தொகுதி எம்எல்ஏ எஸ்பி வேலுமணி, திமுக கோவை மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி, ஏர்போர்ட் ராஜேந்திரன், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாவட்ட செயலாளர் சதீஷ்குமார், ஆலந்துறை பேரூர் கழக பொறுப்பாளர் ராமமூர்த்தி, நல்லறம் அறக்கட்டளை ஒருங்கிணைப்பாளர் சுரேஷ், ஓகே ஸ்வீட்ஸ் நிறுவனர் கருப்பையா ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து மகா அன்னதான நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இதில் தேவாங்க செட்டியார் சமூகத்தினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.